ஸ்டூல் எடுத்துன்னு வரதானே? உட்காரு அவனுக்கு.
எதுக்கு? நான் இங்கே உட்காந்துக்கிறேன். சரி, கரெக்டாக தெரியுது.
இன்னும் தள்ளி போ, அப்படி போங்க.
பாடி
கவி இது உட்காரு, பைத்தியம் அவனே தான் சொன்னான்.
இது
ஆ
பண்றியா?
நீ இப்படின்னா வந்து கிடையாது. அப்படிதான். ஆ, கரெக்டாக தெரியுது பாரு. ஓகேவா? இப்போ சொல்லுங்க.
அப்படி சொல்லக்கூடாது, அவங்க சொல்ல சொல்லக்கூடாது.
ஆ
ஆமா, ஆ சொல்ல மாட்டோம்.
சொல்லு, என்னப்பா?
Hi guys,
Welcome.
நாங்கள் மாம்பழம் சாப்பிட போகிறோம்.
யார் திராட்சை இல்லையாங்க?
ஆ, ஃபஸ்ட்டு மாம்பழம் சாப்பிட போகிறோம்.
ஆமா ஆமா.
திராட்சை சாப்பிட்டு மாம்பழம் சாப்பிட்டா நல்லா இருக்காது.
யாருமே பாக்கல,
யாருமே பார்க்கல, வருவாங்க. யாருன்னா ஆ வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க
எங்க வந்தாங்க? ஏய், அவங்க வரவே இல்லை.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க
ஏய் ஏய்
வந்துட்டாங்க வந்துட்டாங்க
வரவே இல்லை.
உட்காரு
வந்துட்டாங்க. ஓகேவா? மாம்பழம் சாப்பிடலாமா?
ம், சாப்பிடலாம்.
போயிட்டாங்க.
நான் தான்
ஆ, போயிட்டாங்க. யாருன்னா இப்போ வந்துட்டாங்கன்னு வச்சுக்கேன், ஓ எனக்கு கத்துங்க.
அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு துண்டை வேலையை பாருங்க, பிடிங்க.
இருங்க பாப்போம்.
காவியா சாப்பிடு.
வரும்
வரும் வரும். ஒழு ஒழுவு சாப்பிடணும். நீ சாப்பிடு எடுத்து.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஏய், தோலை உரிச்சிடும் நான்.
எனக்கு மாம்பழம் புளிக்கும்.
ஏய், இது தித்திக்கு இது.
எனக்கு அப்படிதான் நான் நினைச்சேன், ஒன்று சாப்பிட்டேன்.
நீ சாப்பிடணும். சாப்பிடு.
ஓய் வந்துட்டாங்க. April fool வந்துட்டாங்களா?
ஆ, அஞ்சு பேர் அஞ்சு பேர் பார்க்குறாங்க. அஞ்சு பேர்.
ஐ
புளிக்குது.
நீ சாப்பிடு.
தோல்.
சூப்பராக இருக்குது. புளிக்குதுன்றா.
ஆ தோல் கசக்குது.
ஏம்மா பிச்சை தாயம்மா
இது இதுக்கு புளிக்குமே. இது
ஆ
இதுக்கு புளிக்குமே.
ஏன் ஏன்
இதுக்கு புளிக்குதா? கரெக்டாகுதா?
கத்துக்குது.
தோல் கசக்குது.
ஒரு ஒரு சாப்பிடணும். ஒரு கடிக்கும்.
ம், தோலோட கொஞ்சம் கடிச்சு கடிச்சு சாப்பிடு. அப்பதான் கையில் ஒழுவாமல் சாப்பிட முடியும்.
வேணாம்.
எனக்கு மாங்காவே பிடிக்காது. முன்னாடி பிடிக்கும், இப்பெல்லாம் பிடிக்கிறது
சாப்பிடல.
அது நேற்று அது நான் ஊர்
ஃபேமிலியோட மாம்பழம் சாப்பிட்றோம். வேணும்னா வாங்க.
அப்பா வாயில புழுனாங்க
யாரோ பார்த்துன்னு இருக்கிறாங்க.
நாலு பேர் யாரும்
சவுண்டு கேட்குதா தெரியல நம்ம பேசுறது.
கேக்குதா?
கேட்குதுங்களா சவுண்டு?
கமெண்ட் பண்ணுங்க. பைத்தியக்காரன் பண்ணின்னு பார்ப்பாங்க. ஃபோன் கிட்ட பேசின்னு.
உனக்கு எத்தனை மாம்பழம் வேணும்?
எனக்கு இதே போதும்பா,
அஞ்சு
உனக்கு அஞ்சா? உனக்கு போதுமா?
எனக்கு ஒன்றே போதும். எனக்கு திராட்சை மட்டும்
உனக்கு எத்தனை? எனக்கு தானே? ஏ, இது புளிக்குதான் அவருக்கு.
இனிக்குது.
காத்துக்குது எனக்கு.
நானும் அப்படிதான்.
சாப்பிடு. அது ஒன்று மட்டும் சாப்பிடு போ.
ஆனா
அது ஒன்று மட்டும் சாப்பிடு.
நான் திராட்சை மாட்டு சாப்பிட்றேன். நீ
அதை சாப்பிட்டு திராட்சை சாப்பிடு.
ஆனாலே படிக்க மாட்டேன்.
ஆறு பேர் பார்க்குறாங்க. முன்னாடி ஆறாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் பார்ப்பாங்க.
போட்டு வீட்டுக்கே போக
என்ன ஆராய்ச்சி பண்ணிங்கிறா?
என்ன தான் தெரியல.
இது ஒரு தட்டு விட்டாலும் வந்து தட்டு கொடுத்தாலும் சாப்பிடும்.
கொஞ்சம் கூசுது.
எனக்கு தான் சாப்பிடு.
யாரும் கமெண்டே பண்ண மாட்டாங்க.
பார்க்கவே மாட்டாங்க. ஐம்பத்தி ஏழு பேர் பார்க்குறாங்க. இல்லை ஏழு பேர் தான் பார்க்குறாங்க.
ஒரு ஒருத்தன் கூட இல்லை முட்டை.
ஆயிரம் பேர் பார்க்குறாங்க.
ஏழு பேர் ஏழு பேர் பார்க்குறாங்க.
ஆயிரம் பேர் பார்க்குறாங்க. ஐயோ கமெண்ட் பண்ணிக்கிறாங்க.
ம் பார்த்துட்டா பார்த்துட்டா.
பிக்சர் தான் போடுறாங்க.
யார் பேர் பேர்? கவி, நீ என்ன பார்க்க போற?
அப்படியே தள்ளி
வேத்தா இப்படியான்னு பார்க்குறாங்க.
ஆ, ஸ்வேதாவா?
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
Hi
Hi Shweta.
பேசுறேன்.
பேட்டாய்.
Hi
hi
Shweta, hi சொல்லு. ஹாய் ஸ்வேதா.
தெரிஞ்சாங்க நம்மளுக்கு.
என்ன இது மாம்பழம் சாப்பிட்டு பார்க்குறாங்களா?
பாக்குறோம். சரி சாப்பிட்டியாம்மா? எனக்கு பதில் எனக்கு பதிலாக நீ சாப்பிட்டு
எப்படியோ இப்படி குழப்புற அதை வச்சுக்கிட்டு.
நீ சாப்பிடு.
நான் ஒரு தட்டை கொடுத்தாலும் சாப்பிடுவேன்.
முடிக்கல.
அது சாப்பிடும், அதுக்கு இருக்குது, நீ சாப்பிடு. அதை எடு,
என்னது
வேணாம்.
மாம்பழத்தை ஒரு நல்ல பழமா எடு.
கெட்ட பழமா இருமா தோல் பண்ணி நக்கிட்டேன்.
இரு, என்ன பண்ணிருக்காங்க?
ஓடு ஓடு, அது சைட்ல இருந்து படி படி. ம் சைட்ல இருந்து படி. சைடில் அப்படி படி.
எங்களுக்கும் கொஞ்சம்
எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க அக்கா.
எங்களுக்கும் கொஞ்சமே கொடுங்கக்கா.
ஆ இருக்குது, எதுக்குறது இது எடுத்துக்கங்க.
ஆமா
ஆ அது ஸ்வேதாவா? கொஞ்சம் பா காயா இருக்கிற மாதிரி இருக்குது.
காயத்தான கொடுத்தாங்க. பாய் மாதிரி கால்.
ம் ஒழுங்கா சாப்பிடு.
நான் புரிகிறேன்.
ம் சூப்பர் இடம். படி படி படி, போ போ படி. சைடில் சைடில் இருந்து படி.
ஐயோ ஐயோ சூப்பர் பாப்பா.
நிறையா வந்துக்கினே இருக்குது.
ஹாப்பி ஹாப்பி இருங்க.
குழந்தை நல்லா பார்த்துக்கோங்க.
பாய் பாய்.
அழகான குடும்பம்.
அழகான குடும்பம், சந்தோஷமா இருங்க. குழந்தை நல்லா பார்த்துக்குங்க.
பேரு?
பேர் வந்து திருமூர்த்தி.
ம் நன்றி நன்றி.
Thanks.
அப்புறம் மேல மேல யாரோ போட்டுக்கிறாங்க பாரு.
ஓட்டு போட்டீங்களா?
இல்லை போடணுங்க.
இப்ப கூட்டமா இருக்கும்ல. ம். தனியா பேசுறேன்.
நாங்கள் அஞ்சு மணிக்கு போக போகிறோம் ஓட்டு போட. அப்பதான் வெயில் இருக்காது, கூட்டமும் இருக்காது. கீழே யாரையா போட்டுருந்தாங்களா?
ஐயா நீ எப்படிதான் தூண்டுற?
ஜூஸ் போட்டுவா. எப்படி போல் தெரியும்.
ஒஸ்தி வினோத்
அம்மா
ம்.
எனக்கு பிடிக்கவே இல்லைம்மா.
ம். ஏய்,
நீ சாப்பிடு.
சரி
உங்களுக்கு வேணுமா?
நீ சாப்பிட்டு நிச்சயமா சொல்ல சாப்பிட மாட்டாங்க காவியா. இது அதே மாதிரி பண்றாங்க.
என்ன ஸ்பெஷல்னு கேட்குறாங்க. சின்னத்தில் ஓட்டு போடு.
ம்.
என்னம்மா?
அம்மா காய் எப்படி சாப்பிடுற?
நீ சாப்பிட்றத பார்த்தா சாப்பிட தோணாது.
மாம்பழம் சாப்பிடலாம்.
திராட்சை.
வேணாப்பா. அப்பா என்ன, நீ தான் நல்லாப்பா சாப்பிடுவ.
ஏய் ஏய் சாப்பிடுப்பா.
உங்களுக்கு வேணுமா?
கையில போட்டு குழம்பிட்டு
ஏய், உனக்கு வந்து கேட்குறாங்க பாரு.
என்ன கேக்குறாங்க?
வேணுமா உங்களுக்கு?
பாப்பா சாப்பிட்டீங்களா?
ஆ பாப்பா சாப்பிட்டீங்களா கேக்குறாங்க பாரு.
ஆ சாப்பிட்டோம்.
விஜய் சுபாஷன்,
விளையாடி பாருடா.
என்ன சாப்பிட்ட?
விஜய் சுபாஷன் என்ன சாப்பிட்டா சொல்லு.
இந்தா. சாம்பார் வடை.
அங்க பார்த்து சொல்லு. அங்க போ உக்காரு,
சாம்பார்
காரியம் செய்து
உக்காரு உக்காரு.
உக்காராங்க.
ம்
வெளியே உட்காரு.
இந்தாங்க. வேணாம்.
சாப்பிடு. அது ஒண்ணு தானே, அது சாப்பிடு.
ஆ வேணுமா?
அது சாப்பிட்டு அப்புறம் பாரு.
ஏய்.
திராட்சை சாப்பிடு.
எனக்கு இந்தா.
கீழே போடு போ. கீழே போடா.
ஏ ஏ
ஐயோ,
ஒழுங்கா சாப்பிடு கவி காவியா.
எனக்கு பிடிக்கலவா.
அது மட்டும் சாப்பிட்டு அப்புறம் திராட்சை சாப்பிடு.
சாப்பிட்டா நீங்க வாங்க.
தயவு செஞ்சு அதுகிட்ட இருந்து மாம்பழம்.
குறையாது. சாப்பிட்றவங்க எனக்கு கொடுக்கலன்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய், ஸ்கூல் ஸ்கூல் லீவ் ஊருக்கு போகலையா?
ஊர்
அடுத்த மாசம் கன்ஃபார்ம்.
பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறம்
அதெல்லாம் கிடையாது. ஒரு நாள் இது போ.
ஒன்னாம் தேதியா?
லூசு, பௌர்ணமிக்கெல்லாம் எனக்கு அப்பதான் ஒண்ணாம் தேதி வருது.
எத்த சரி, எப்போ எப்போ எத்தனை நாள் இருக்க போறீங்க?
அந்த மாசம் ஃபுல்லா, இந்த மாசம் ஃபுல்லா அந்த வரல போ.
அத்தமா அப்புறம் இங்கே வீடியோ போட முடியாதா?
அங்க வாங்க நீங்க.
எங்க
அங்க நல்லா முந்நூறு வீடியோ போட்டு வரல.
உங்களுக்கு எந்த ஊர்? உங்களோட பேர் என்ன?
ம் சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
I don't know.
சொல்லு. யார் கேட்கறது?
அங்க ஒருத்தன்
விஜய். விஜய் சுபாஷ். நாங்கள் வந்து பாண்டிச்சேரி.
ஜெய் ஃபேமிலி.
நான் பேசுறது கேக்குதா தெரியல. நாங்கள் பாண்டிச்சேரி. கேக்குதுங்களா?
கிட்ட போகாம பேர்
சொல்லு, நீ சொல்லு.
நீ சொல்லு.
நாங்கள் பாண்டிச்சேரி. இவர் காயத்ரி, இவர் பேர் காயத்ரி, இவர் பேர் கவி.
பேர் சொல்லு.
அப்படியே சொல்லு.
என்ன சொன்னுக்கிற? எல்லாம் எத்தனை தடவை காயத்ரி காயத்ரி சொல்லிக்கிறேன்.
கவிப்பு.
இவர் பேர் வந்து காவ்யா.
ஏய் மரியம்மா
இது பேர் இவர் பேர் வந்து மோகன்.
நீ
இந்தாங்க கையை வச்சு அமுக்குவா.
தயவு செஞ்சு மா ஐயோ மாமத்தை பார்த்தாலே கடுப்பாகுது.
ஐயா இருக்கு பக்கத்துல கூடாது.
இங்கதான் என்ன புரியல.
ஜோஜோ யாருப்பா?
சர்பத் ரெடி பண்ணலாமா?
ம் ம்
வா போயா.
இந்தா
என்னது?
நாங்கள் என்றும் உங்களுக்கு ஆதரவு தருகிறோமா?
நாங்கள் இனிமேட்டு தாங்க ஓட்டு போடணும், அஞ்சு மணிக்கு.
ஓட்டு போட்டாச்சா?
லைக் போட்டாச்சா?
எடை போ எடை போ.
நீங்க தான் போடணும், நான் எப்படி போடணும்?
நீங்கள் தான் லைக் போடணும்னு சொல்லு.
அவங்க எப்படி லைக் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் போட சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, என்ன சொன்னா கூட போயிடுவாங்க. என்ன
ம் ம் போகிறாங்க.
நடுவில் சொன்னீங்க
என்ன நேரலையா?
நான் ரெண்டாவது லைக் போட்டு விட்டேன்.
சாப்பிட்றது அப்படியே போறோம்.
நான் ரெண்டாவது லைக் போட்டோம்னா அது டிஸ்லைக்.
ரெண்டாவது லைவ் காணாம போயிடும்.
ஆமா என்ன மாமா?
தாத்தா அப்பா ம் தாத்தா
ஆ உங்களுக்கு என்னது இது?
இங்கே போட்டுறோம். நாங்க போட்டு நான்
உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர்.
நன்றி நன்றி நன்றி.
கவி, அந்த கவி இந்த கொட்டை மட்டும் வச்சுக்கிட்ட பானா.
வேற இடத்துக்கு வேற இடத்துக்கு.
இது எப்படிதான் நீ அதை எடு.
ஏ ஏ ஒழுங்கா சாப்பிடு.
ஏய்
குழ குழ குழ.
எனக்கு புரியல,
குஸ்தா
ம் போடுறாங்க படி.
நான் தூக்கி போட்டேன். என் மூஞ்சி பார்த்து என்ன சிரிக்காதீங்க. நீங்கள் விவசாயம்தான்.
நீங்க விவசாயம் தானே செய்யறீங்கன்னு கேக்குறாங்க.
நிலம் அந்த அளவுக்கு பெருசா இல்லை.
கோதர்
எங்க நிலம் இல்லைங்க. நிலம் இருந்தா விவசாயம் பண்ணுவோம்.
கோதர் கோத கோதர்சி கோதரியா?
சகோதரி
சகோதரி. ஆ படி, கரெக்டாக படி. பேரை படி, பேர் சொல்லிங்கன்னே சொல்லு.
பிள்ளைகள் அருமை.
ம்
பிள்ளைகள் அருமையா சேட்டை பிடிச்சதுங்க.
போட்டு
ஆ போடு, எதை படிச்சுட்டு போட்டுறாங்க.
திலீப் குமார் வணக்கம் உங்கு.
படி படி, நீ படி. அது படி போயின்னு.
வணக்கம் உங்கோ. வணக்கம் வணக்கம் உங்க.
வணக்கம்.
மாடுங்க இருக்கிறதா? ஆ மாடுலாம் இருக்கு.
திருப்பண மாடு.
திருப்ப
எங்க வீட்டை மூணு மாடு இருக்குது.
ஆ எங்க வீட்ட எங் நாங்க தான் ஒத்துக்கிறோம்.
ஒரு பெரிய மாடு, ரெண்டு சின்ன மாடு.
எங்க வீட்டை ஒரு
ஒரிஜினல் மாடு.
ஒரிஜினல் மாடு அங்க இருக்கு பாருங்க.
எருமை மாடு இருக்கு.
இந்தா
ஆ தோலை
அது எங்க அப்பா. நான் தூக்கி போட்டுறேன்.
போடு.
போடு. வாயத்தோட வாயத்தோட.
எப்படி
அதை தூக்கி போட்டு போய் மாட்டிட்டு தந்துடலாம்ல வேணா.
ம் ம் ம்
இதில் கேட்டுக்கலாம்.
ம். ஹாய் குட்டீஸ், நல்லா இருக்கீங்களா? குட்டி பாப்பா பேர் சொல்லுவாங்க.
நல்லா இருக்கும்.
மறைக்காத, மறைச்சின்னு போய் பேசாத, சைடில் நின்று பேசு.
அப்புறம் ஒன்றே ஒரு கேட்டு சொன்னேன்.
அவங்க பேர் கேளு, பாரு, பேர் பாரு.
பேர் பாரு
ஏ திலீப் குமார்.
கீழே லாஸ்ட்டு.
இது குடிக்கிற தண்ணி ஏன்னா
ம்
எட்டு பேர் பார்க்குறாங்க.
ஐ நல்லா இல்ல. ஐ
ம்
இவர் ரெண்டு கிலோ மாம்பழம் கொடுத்தாலும் இவர் ஒரே ஆளை சாப்பிடுவார்.
அங்கே மதிப்பாண்டா.
அங்க பாரு,
கை கழுவ, கை கழுவணும் போ. இப்போ கை கழுவணும் போ.
பத்து கையும் வாயில விட்டு.
எனக்கும் போதும்.
நான் எவ்வளோ கொடுத்தா சாப்பிடுவேன்?
பதினாறு பேர் இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் போகுது காயத்ரி.
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
ஏய் குட்டீஸ் நல்லா
நல்லா இருக்கீங்க.
சிக்ஸ்டி.
இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்குன்னு சொல்லு. ஹாய் குட்டீஸ், மூஞ்ச காட்டி சொல்லு.
ஆ நல்லா இருக்கும். ஆ நல்லா இருக்கும்.
இப்போ திராட்சை சாப்பிடு.
தள்ளி விட்டுறது. ஏய் வந்து பாரு.
ம்
சொந்த ஊர் திருநெல்வேலி. கிட்ட போகிற நிறைய போயிடும்.
ஐயோ
காலேஜ் படிக்கிறதுக்குள்ள அது போயிடும்.
உங்களை மாதிரி வாழணும்னு தான் ஆசை. திருநெல்வேலி திருநெல்வேலி எனக்கு சொந்த ஊர். இப்போ தேனியில் இருக்கேன் நான். படி படின்னு உயிரை வாங்குறாங்களாம். நம்மளுக்கு படிப்பு வரமாட்டுதான். திலீப் குமார்,
இப்ப கஷ்டமா தான் இப்ப கஷ்டமா இருக்கும்.
விஜயகுமார் பாண்டியன் பாண்டி.
பின்னால ரொம்ப ஃபீல் பண்ணுவோம்.
ஆமாம், நீங்கள் வந்து என்ன படிக்கிறீங்க நீங்கள்?
என்ன படிச்சாலும் சரி, ஸ்கூலும் சரி, காலேஜ் எதுவா இருந்தாலும் சரி, அப்ப கஷ்டமா இருக்கும். படிக்க சொல்றாங்களே, திட்டுறாங்களேன்னு.
அது ப
ஆனா என்ன மாதிரி ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அப்பயே நல்லா படிச்சிருந்துருக்கலாமேன்னு.
நீங்கள் எதையும் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் வந்து சரியாயிடும். நான் டென்த்து படிச்சுட்டு ரொம்ப ஊந்து ஊந்து படித்தேன்னு வச்சுக்கிங்களேன். அந்த டென்த்து படித்ததுக்கப்புறம் முடிச்சுட்டு என்னடா டென்த்து இதே தானே அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஈஸியாக தான் இருக்கும்.
மாம்பழம் கேக்குறாங்க பாரு, நீங்க மட்டும் சாப்பிடுங்க பாரு.
சரி சரி, நீங்கள் மாம்பழம் சாப்பிட்டு போதும்.
ஆமா. அப்ப நீங்க எல்லாம் வாங்கி எடுப்பீங்க.
அவங்க கேட்டாங்கன்னு சொன்னாங்க.
நான் எடுத்துக்கங்க, கையை விட்டு எடுத்துக்கிறீங்களா இல்லை எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கங்க.
ஆர்டர் பண்ணுமா?
நில்லு
W W dot com
திரு
நில்லு.
Gayathri Om.
நான் நவருவோம்.
விஜயகுமார் பாண்டியன்,
நீங்க இல்ல கவியா.
சமயம் சமயபுரம் மாரியம்மன் உங்களை வாழ்த்துவார்,
நன்றிங்க.
வாழ்த்துவாங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்றாங்க. நன்றி நன்றி.
என்ன முறைக்கிறாங்க?
இந்த பொண்ணுக்கு வேறு
எஸ்ஆர் ஃபேன் ஹாய் பாப்பா.
எதுனா கேவலம்.
எஸ் எஸ்எஸ்ஆர் ஃபேனு அவங்க முன்னாடி பேசினாங்க தெரியுமா அன்னைக்கு கரும்பு சாப்பிடக்குள்ள.
நேத்து
நேத்தா நேத்தா கரும்பு சாப்பிட்டான்.
நேத்தான் அன்னைக்கும்
ஆ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சு.
அவங்க ரெகுலராக
ஹாய்.
Hi SSR. ஐயோ நிறைய பெருசாக போட்டுக்கிறாங்க. அண்ணா படிப்பில் நம்ம ஒன்றும் ராஜா இருக்கணும், இல்லைன்னா நம்ம செய்கிற தொழிலை ராஜாவாக இருக்கணும்.
இருக்கணும்.
இப்போது நான் ரெண்டு இல்லை, அதனால இப்போது ஒரே குழப்பமாக இருக்குது. கொஞ்ச நாள் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. அப்புறம் ஃப்ரீ ஆகிட்டுன்னா கொஞ்ச நாள் சென்று உங்களுக்கே ஒரு யோசனை வரும், அதை செய்யுங்க.
கவி கொஞ்சம் பின்னாடி உட்காரு, அப்பா கிட்ட வந்து உட்காரு, அப்பா பக்கத்துல உட்காரு.
நானும் ஏன்டா படிச்சிருந்தா நானும் ஃபீல் பண்ணிக்கின்னு. படிச்சுட்டு ஏன்னா கொத்தனாரோ இல்லை டிரைவரோ அப்படி போயிருந்தேன்னா கொஞ்சம் நல்லா சம்பாரிச்சிருக்கலாம் பொழுது. கம்பெனின்னு போயிட்டேன்னா ஒன்று படித்தா பெருசாக படிச்சிடணும், இல்லைன்னா படிக்கக்கூடாது பொழுது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அதான்.
காவியா உட்காந்து வலி
சின்ன பொண்ணு விளையாட்டு அருமையா, நீ தான் வந்து ரொம்ப குறும்பு பண்ணிக்கின்னு இருக்கிறியா.
ஆமா.
இரு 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 ஆட்டாத.
நீ அவரையும் பண்ற கம்முன்னு.
என்ன தெரியும், என்ன தெரியுது தெரியுது தெரியுதுங்க. எஸ்எஸ்ஆர் ஃபேன் நீங்கள் ரெகுலராக வந்து பார்க்குறீங்க.
நேத்து மட்டும் வந்தாரு.
பல்லு வலி. மா பல்லு வலிக்குது.
நேத்து மட்டும் தானே வந்தாங்க.
போதும் விட்டுடு.
வா, நேத்து மட்டும் தான் வந்தாரு.
ஆ உனக்கு என்ன? மா
ஏய் பல்லு வலி சொல்லிட்டு
நாங்கள் நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரியிலேருந்து
பரவாயில்ல.
போதும் கவி,
ஒரு
எனக்கு பயம் எனக்கு பயம் என்ன அது எதுக்கு வாங்கி போ.
போதும்.
சரி ஒரு லாஸ்ட்டு ஒன்று ஒன்று எத்தனை சாட்டுக்குது?
ரெண்டு இது மூணு.
ரெண்டு போதும் போ கைக்கு.
ஆ
அவ்வளோ வேணாம், வயிறு வலிக்கும். அப்புறமா சாப்பிடலாம்,
ஆமாம் வயிறு வயிறு வலிக்கும். இதே பாரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிற தயவுசெய்து வாயில தொடையான்.
சர்பத் வேற குடிக்கணும்.
ஆ சர்பத் வேற குடிக்கணும் வெயிலுக்கு.
மழை காட்ட இல்ல
கொஞ்ச நேரம் கழிச்சு சரியா?
கம்னுரு.
மதியமா மதியமா
இல்லப்பா எனக்கு ஒரு
ஆ பெருசாக ஏதோ போட்டுக்கிறாங்க.
என்ன எல்லாம்
இதே தான் சொல்லணும். பின்னாடி கஷ்டப்படுறது.
உனக்கு ஒரு நெல்லு கிடைச்சிக்குது.
உங்களுக்கு பிடிச்சது செய்யுங்க.
தண்ணி முண்டா வாயத்தோட ஃபர்ஸ்ட்
எனக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச வேலை செய்ய விட மாட்டாங்க, என்னை அடிக்கிறாங்க. நான் ஒரு தனியா சேனலா நான் ஒரு தனியா
சூத்து பண்ணுவீங்க பாரு.
மாடுகளை காமிக்க சொல்கிறாங்க.
சேனல் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேங்க.
போ,
அதுக்கு உங்க சப்போர்ட் வேணுங்க.
என்ன பண்ண போற?
சேனல் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேங்க.
என்ன சேனல்?
நானே ஏதோ பேசணும். மில்லியன் சப்ஸ்கிரைபர் வராங்க பாருங்க.
ஏய், உன்னோட மாடு அங்க இருக்குது.
நம்ம மாடு அங்க இருக்குது, பக்கத்துல இந்த மாடு இருக்குது.
ஆ
மாடு முட்டை போகுது.
போயிடுமா காவியா? காவியா, அத்தனை பேர் பார்த்து சொல்றது உனக்கு அறிவு இருக்குங்க.
அது போய் ஆடுத.
ஏய்,
விவசாயம் உயிர் மூச்சாம். பாப்பா என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க?
எந்த பாப்பா?
நீ என்ன மட்டும் காமிக்காத. ம். நீ என்ன படி, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்க சொல்லு.
First
நான் six
நீ வேகமா சொல்லு.
one two three four five six.
one.
நாலு இரு நாலு பேருக்கு என்னது நாலு பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சேன் சின்ன வயசுல. ஆனா இப்போ எனக்கு நாலு பேர் உதவி செய்யணும்னு போல. சின்ன வயசுல அவ அவரு வந்து நாலு பேருக்கு உதவி பண்ண எனக்கும்
இது எல்லாருக்கும் இருக்கிற மைண்ட் செட்டு தான்.
ஆ எனக்கு
தாங்க, நானும் தான் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு பாக்குறேன். நம்மளுக்கு நம்ம குடும்பத்தை நடத்துறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது.
நமக்கே ஒரு நாலு பேர் ஹெல்ப் பண்ணணும் போல இருக்கு.
நான் ஒரு தனியாக சேனல் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன்.
என்ன சேனல் ஆரம்பிக்க போற?
மோட்டிவேஷன் பேச போட போறாராம்.
மோட்டிவேஷனா போடு.
ம்
நீ பெ நீ பெருசாயிட்டு மொதல் என்னென்ன எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு கற்றுக்குன்னு அப்புறம் போடு.
ம் ம் ம்.
ரொம்ப
விஜய் பாண்டியன் சகோதரி, நீங்கள் மே மேஸ்திரி அப்படின்னா?
அப்படின்னா
மேஸ்திரினா நீங்கள் தான் தலைவர்.
ஆ ஆ மேஸ்திரினா கொத்தனார்.
மேஸ்திரினா கொத்தனாருக்கு மேலே.
ஓ
சார் பெரிய பாப்பா என்ன standard?
Six
One two three five six.
one two three four five six one two three five four.
பிரதமர் கோடி ரூபாய் கொடுக்க கொடுத்தாலும் இப்போ நீங்க வாழுற வாழ்க்கை,
சொகம்தான்.
நாங்க வா நம்ம வாழ்ற வாழ்க்கை வந்து ஜாலியா இருக்குதான்.
இவர் ம்.
எல்லாத்தையும் வந்து நம்ம கஷ்டமோ நஷ்டமோ எல்லாத்தையும் ஜாலியா எடுத்துக்கணும், ஜாலியா அப்படியே போ.
அப்படியே சிரிச்சுக்கினே போயிடணும்.
ஆமா, என்ஜாய் என்ஜாய் பண்ணி இருக்கிற லைஃப்பை என்ஜாய் பண்ணி போகணும்.
இப்போ கூட என்ன முன்னாடி அம்மா என்ன அடிச்சிரு பட்டாருன்னு நான் சிரிச்சுன்னு.
எவர் சி சிரிக்கிற அது வந்து பெரியவரை வந்து அம்மா அடிச்சிட்டாங்களாம்.
உண்மையிலே அடிச்சிட்டாங்க பிண்டம்.
நான் சும்மா எதுக்கு அடிக்க போறேன்? தப்பு பண்ணா அடிக்க போறேன்.
ம், அங்க போய் உட்காரு.
போக மாட்டேன்.
விடு விடு.
இப்ப நான் அடிச்சுன்னா நீ சிரிக்க மாட்டேன், முறைப்ப நல்லா.
இன்னும் போடலங்க ஓட்டு. அஞ்சு மணிக்கு போகலான் இருக்கோம். அஞ்சு மணிக்கு தான் போகிறோம் ஓட்டு போடுறதுக்கு.
மேல என்ன இருக்கு? என்னது
யார் நம்ம என்ன சொன்னாலும் நம்ம பைத்தியமா மாதிரி சிரிக்கலாம், அழுவலாம், இப்படி கூட சிரிக்கலாம்.
தமிழ்ல இருக்கு.
ஆனா எங்க அம்மாவுக்கு மட்டும் பிடிக்காது அது.
என்னது? பசுமாட்டுக்கு பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் கொடுங்கள்.
குத்துலாம் அப்படி.
என்ன சொல்லுவாங்க?
கஷ்டம் நீங்குமா?
கஷ்டம். ஆ.
ஒரு பாவாடை இருப்பார்.
எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க. அந்த அளவுக்குலாம் பெருசா அந்த
ஏய் சப்ஸ்கிரைபர் சொல்றாங்க செய்யணும்.
கடவுள்.
ஆ
சரி செய்கிறேன், சரி சரி செய்கிறேங்க. என் பொண்ணு சொல்லித்து செய்ய சொல்லி செஞ்சிடறேங்க.
அதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். நான் கம்மியரே சப்ஸ்கிரைப் தானே பண்ண சொல்றேன்.
இல்லை பிரதர், நான் இன்னும் ஓட்டு போடல. அஞ்சு மணிக்கு தான் போகலான்னு இருக்கோம். யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க? அது எப்படிங்க சொல்லுவாங்க? அவங்கவுங்க விருப்பம். இப்போ என் ஒய்ஃபுக்கு யாரை பிடிக்குதோ அவங்க போட போகிறாங்க. எனக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு போட
நான்
நான் காந்திஜிக்கு போடுவேன்.
போகிறோம்.
சும்மா இரு.
நான் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு போடுவேன்.
காந்தி என் சின்ன பொண்ணு, ம் என் பொண்ணு சின்ன பொண்ணு வந்து காந்திஜிக்கு போட போதான். பெரியவர் வந்து அவர்
நான் போன
சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகலையே.
சப்ஸ்கிரைபர். நீங்கள் யாருன்னா நின்னீங்கன்னா சொல்லுங்கள், ஓட்டு நாங்கள் போடுறோம்.
போன தடவை ஒரு கோயிலுக்கு போனேன். அந்த இடத்துல மீன் கூட இருக்குங்க. அந்த இடத்துல ஒரு தாத்தா போயிருந்தாரு. காந்திஜி.
சரி சரி
சரிங்க சரிங்க சரிங்க.
காவியா போதும்.
உயிரோடு வந்துட்டாருமா காந்திஜி.
அந்த வெல்லம்லாம் குத்தனா மாடு வந்து பத்து லிட்டர் கொடுக்குமா.
அப்படியா?
ஓய்
அரிசி, பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் அதெல்லாம் குத்தனா.
சப்ஸ்கிரைபர்ஸ் தெரியுது நம்மளுக்கு தெரியல.
அவங்க வந்து அந்த இதில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஃபீல்டில் இருப்பாங்க.
பண்ண வச்சிருப்பாங்க,
நாங்களே ரெண்டு மாடு வச்சிருங்க. விளம்பு போட லோல் போட்டு வரோம் வச்சு.
ஆமாம், வலும் படிக்காமல் ரெண்டு வயசு ஆகுதா?
லோட் பட்டுன்னு இருக்கும்.
ரெண்டரை வயசு ஆகுது.
ஏய் எழுபது வயசு ஆகுது.
ரெண்டரை வயசு ஆகுதுங்க ஒரு மாட்டுக்கு. இன்னும் வலும் படிக்காமல் இருக்குது.
ஆயா வயசு
இன்னொரு மாடு வந்து
ஒன்றரை வயசு,
எனக்கு ஏதோ சோறு
கண்ணுக்குட்டி,
ஒன்றரை வயசு.
போடுங்க.
ஒன்றரை வயசு.
ம்.
ஆயா வேணா அப்படிதான் நீ சொல்லுவ. எனக்கு யாரோ சோறு போடு.
காவியா
நான் நான் எனக்கு சோறு போட்ட போதும் இல்லைன்னா தலைவர் வெளில பார்க் போயிட்டேன். என்ன அப்ப டெக்னாலஜி மாறிடும்ல.
அதே பிரதர் தான், அதே தான். நம்ம கடமை, நம்ம கடமை என்ன, ஓட்டு போடுறது, அதை மட்டும் போட்டுக்க வேண்டியது தான். அவங்க வராங்க, செய்கிறாங்க, நல்லது செஞ்சால் நல்லது தான்.
ம் கயிறு பண்ணாத காவியா.
நான் ஏமா
நீ பண்ணாத சொல்றாங்க, விடாம
நான் தக்காளி அடி போறேன்.
கறவை பால் கறக்கிறதா?
தக்காளி
வலும்பே அடிக்கல.
வலும்பே அடிக்கல.
அப்புறம் எங்க கறவை பால் கறக்கிறது?
அது இன்னும் இல்லை. ஃபஸ்ட்டு ரெண்டரை வயசு தான் ஆகுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வ வலும்பு அடிச்சா தானே அப்புறம் ஊசி போடுவாங்க.
எங்க அப்பாவுக்கு ஒரு மாசம் எதுவுமே சொல்லலைன்னு வச்சுக்கா, நீ நீ எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிற கூட எங்க அப்பாவுக்கு தெரியாது.
வலும்பே அடிக்கல. ம்
கேட்பாரு எத்தனாவது படிக்கிற நீ கேட்பாரு எங்க அப்பா.
யாரு?
நீ தான் ஃபீஸ் கட்ட போகல எத்தனாவது இப்ப
ஆறாவது தானே படிக்கிற, அடுத்த வருஷம் ஃபீஸ் கட்ட போகல, ஏழாவது படிக்கிற, ஃபீஸ் கட்ட போகிறோம். ம்
நீ இப்ப போன்ல நானும் சொல்ற, போன வருஷம் அப்படிதான் பண்ணுவ நீ.
ஏய் போடா போடு.
ஆ ஆ ஃபிஃப்த்துலாம் முடிச்சுட்டு அட்மிஷன் போனா சிக்ஸ்த்துக்கு போனா எத்தனாவது படிக்கிற, நாலாவது தானே கேட்பாரு. அதே மாதிரிதான்.
நீங்கள் வந்து அப்பா அம்மா பேச்சை கேட்டுக்கின்னு நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்து நல்லா படிக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. சகோதரி என்ன வேலை பார்க்குறாங்க? அவங்க வீட்டில் ரெண்டு என்ன என்னையும் என் ஒய்ஃப் எல்லாரையும் சே என்னையும் என் பசங்களையும் பார்த்துக்கின்னு இருக்கிறாங்க.
வணக்கம்.
வா தர்மா, போடும் போடும், லைவ் லைவ் ஓடினுக்குது.
மாம்பழம் சாப்பிடுறியா?
அப்புறம் எஸ்கேப் எஸ்கேப்.
ம்.
திராட்சை எடுத்து தர முடியுமா?
நான் வந்து
ஆமா,
ஏய் அவனுக்கு தான் வரோம். இங்க அடி, அங்கேயே போ, அங்கே போ. ஏய்
யாருக்கு போட போறீங்க?
ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல
அவன் வீட்டில் தான் இருக்கேன். இது என்ன போட்டுறேன்? நான் வந்து
எப்படி உட்காந்துக்கிறாரு, நைஸா எட்டி பார்க்கிறாரு.
ஐயோ, மாம்பழம்.
அம்மா என்கிட்ட ஒரு தடவை
அவர் வந்து மாம்பழ சின்னத்தில் நிற்கிறாரு, ஓட்டு போடுவீங்களான்னு கேட்குறாங்க.
இவரு போடுவாரு, நீ கை தூக்கு.
ஆமா, மாம்பழம் எனக்கு பிடிக்கும்.
மாம்பழம்,
நான் மாம்பழம் தான் போடுவேன்.
எனக்கு வாழைப்பழம் வேணும்.
அது அம்மா சின்ன.
அம்மா சின்ன மணி
காலையில் வெயிலுக்கு முன்னாடி ஓட்டு போட்டுக்கலான்றாங்க. ம் மாம்பழம் சாப்பிட.
லைவ் ஓடுது இது.
லைவ் தான் ஓடுது. தெரியல,
ம் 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 ம். நம்ம கேட்குறாங்க பாரு. ஓ
வாய்ஸ் ஆனால் இப்போ லேட்டாக ஓடுது.
லேட்டாக தான் வரும். கிளியராக இருக்கா?
பரவாயில்ல.
ம்
என்ன நாங்க பாக்குறாரு.
வெயில்
சரி மாமா, மா எல்லாம் கம்மன் பண்ணு மாமா, அங்கிருந்து படிக்கிறோம்.
ம்
வருதா லைக்கு?
லைக்கெலாம் வராது, நீ கமெண்ட் போடு.
ஆ என்ன பண்ணுற?
என்ன கமெண்ட் போடு,
பக்கத்துல போனாங்க. ம்.
சீக்கிரம் போடு மாமா.
ம் போடு மாமா.
பக்கத்துலேயே உட்காந்துன்னு போடுமாமானா போட நல்லா
பரவாயில்ல போடு.
பேசுறது கேட்குதாண்ணா?
ம் இந்தா மாம்பழம்
கேக்குது கேக்குது.
ஆ
திராட்சை
எல்லாத்தையும் இப்போ மாம்பழம் பக்கத்தில் சாப்பிட்றீங்க, ஆனால் மாம்பழத்தை மட்டும் ஓட்டு போட மாட்டீங்க.
அம்மா
போடுறா, ஏதோ கமெண்ட் போடுறேன்னா க்ளோஸ் பண்ணுறவா?
எனக்கு போட தெரியாது மாமா.
பண்ணிடு.
சரி பாய் சொல்லு.
பாய்.
பாய். நாளைக்கு இன்னொரு லைவ்ல, நாளைக்கு நைட்டு வேற லைவ்ல வரோம்.
சீக்கிரம் கமெண்ட் பண்ணு.
சரி,
நாளைக்கு நைட்டு, நாளைக்கு நாளைக்கு என்ன லைவ் போடலாம்?
நாளைக்கு இந்த மாதிரி ஆப்பிள் வாங்கி வந்தாச்சா சாப்பிடுவாங்க மாட்டின.
இல்ல சர்பத், ஐ சர்பத் இன்னொரு லைஃப் போடுமா?
ஆப்பிளா சர்பத்தா?
மூஞ்சில குத்துவாங்க. ஒரு நாளைக்கு ஒண்ணே அதிகம் உங்களுக்குலாம்.
எப்போ வந்துச்சு?
சரி, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
போதும், ஏந்திரி அம்மா, இதுக்கு மேல சாப்பிட முடியல.
மொழி திட்டு மொழி மொழிக்கிட்டு போறாங்க இது.
லைக்
ஆமா, காலை அதுதான் மொதல் வாங்குச்சு என்கிட்ட.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது கண்ணில் தண்ணி வருது, கண்ணு முகம் மறையுது. சரி, பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயோ, கண்ணு தண்ணி வருதோ.
நன்றி, வணக்கம்.
இவன்ப்பா.